வாழ்க்கை பலமாக வளமாக இருப்பதற்கான அற்புதமான ஒரு மந்திரம் குபேர மந்திரம். வரி வரியாக நம்மளுடைய வாழ்க்கையில படிப்படியாக நம்மளுடைய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம். சொல்லுவாங்க, அழகாக சொல்லுவாங்க, கைக்கு கை மாறும் பணமே. ஏன் அது எனக்கு வர மாட்டேங்குது? குபேர முத்திரை போட்டுட்டு சொல்லலாம். அதே மாதிரி குபேர முத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புலயே இருக்கு. இதை மட்டும் நம்ம சொல்லிட்டு வந்தாலே போதுமான விஷயம். காலையில எழுந்திரிச்சு இதை பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்றீங்களா, ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை குளிச்சுட்டு சொல்றீங்களா, ரொம்ப நல்லது. இது எதெல்லாம் நீ ஆசைப்படுகிறாயோ, அத்தனைக்கும் ஆசைப்படுகிறார்களோ அத்தனைக்குமே ஒரு ஒரு பெரிய ரகசிய அடைப்பு மந்திரம் தான் இந்த குபேராய மந்திரம். ஜீவ சமாதிகளை செஞ்சீங்கன்னா சூப்பர். இந்த மந்திரம் வந்து சித்தர்கள் ரொம்ப பிடிச்சமான விஷயம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இதை மட்டுமே நம்ம இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தாலுமே வாழ்க்கை வளமாக பலமாக அமையும்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வாழ்க்கை பலமாக வளமாக இருப்பதற்கான அற்புதமான ஒரு மந்திரம் குபேர மந்திரம். குபேர மந்திரம் நிறையாக இருந்தாலும், ஒரு வரி மந்திரமாக இருந்தாலும் சரி, வரி வரியாக நம்மளுடைய வாழ்க்கையில படிப்படியாக நம்மளுடைய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் மகா மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். குபேரன் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா குபேர சக்தி, அதாவது நம்மளுடைய ஆறா சக்தியை அதிகப்படுத்தும் போது நடக்கக்கூடிய ஒரு அதிசயம். வீட்டில் இருக்கக்கூடிய ஆறா, பணத்துக்குள்ள ஒரு ஆறா, ஆறா அப்படிங்கிற விஷயம் நிறைய பேர் என்னடா இருக்கிறதுல ஆறா ஆறா ஆறான்னு சொல்றாங்க. ஆறா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஒளிக்கதிர். ஒளிக்கதிரோடைய சக்தி வந்து பார்த்தீங்கன்னா எல்லோல இருக்கா, ப்ளூல இருக்கா, கிரீன்ல இருக்கா, அல்ட்ரா வயலட்ல இருக்கா, பர்பிள்ல இருக்கா, எல்லாம் கலந்துருக்கு பார்த்தீங்களா இந்த விப்ஜிஆர் கலர். அந்த ஒன்று சங்கமம் தான் அந்த ஆறா. மனித உடலுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு ஆறா, உயிர் ஆற்றல் இருக்கிற உயிரில் இருக்கிற உயிர் ஆறா, பணத்தின் பணத்தின் மேல இருக்கக்கூடிய இதுதான் கனெக்ட் ஆகுது. கனெக்ட் கை கை சொல்லுவாங்க, அழகாக சொல்லுவாங்க, கைக்கு கை மாறும் பணமே. ஏன் அது எனக்கு வர மாட்டேங்குது? இந்த கையிலேருந்து இந்த கையில வர்றதுக்கான ஒரு டைமிங் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த டிலே கூட நமக்குடைய தடங்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நிறைய வாட்டி சொல்லுவாங்க, ஒரே வார்த்தை ஒரே சொல் ஒரு திருமந்திரமாக ஒரு மந்திரமாக ஒரு வரமாக இருக்கணும்னு கேட்டீங்கன்னா குபேர மந்திரம். நம்ம சொல்லுவோம் குபேர முத்திரை போட்டுட்டு சொல்லலாம். அதே மாதிரி குபேர முத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புலயே இருக்கு. இங்கே லெஃப்ட்டு ரைட்டு மூணு, இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா குபேரன். இந்த மூணு கையில அப்படி வச்சிருந்தாலும் குபேரன் தான். இங்கேயும் ஆக்டிவேட் ஆகும், இங்கேயும் ஆக்டிவேட் ஆகும். நீங்க உங்களுடைய எண்ணத்தை இங்கே வச்சிருங்க. இந்த மந்திரத்திற்கு நீங்க இந்த முத்திரை போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மந்திரத்துக்கு உங்களுடைய இந்த இடத்தை மட்டும் நோக்கினால் போதும். எப்படி சார் பார்க்கறது? இப்படியா மனக்கண்ணால் இந்த இடத்துல ஒரு உங்களுடைய மனசை வைங்க போதும். ஜஸ்ட் நல்லா குளிச்சிடணும். First deep breathe, inhale exhale இருக்கணும். ஜஸ்ட் ஒரு இருபத்தி ஏழு தடவை தான். இருபத்தி ஏழு முறை கரெக்டாக இருக்கணுமா? என்னால் கவுண்டிங்கில் போயிடுவேன் சார், எப்படி சார்? ஒரு லிமிட் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு முதலே நம்ம சொல்லி பார்த்துக்கோங்க. இத்தனை முறை இருபத்தி ஏழு முறை சொல்லும் போது உங்களுடைய கிளாக் எவ்வளோ நேரத்தில் இருக்கு, நீங்கள் அதை மட்டும் பயன்படுத்தினாலே போதும். பொறுமையாக நல்லா ஃபர்ஸ்ட் இன்ஹேல் எக்ஸேல் மூ மூச்சு விட்டுடுங்க. முதுகுத்தனுக்கு நேராக வச்சுக்கோங்க. அழகான அந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயும் சொல்லலாம், வாய் விட்டும் சொல்லலாம். ஓம் ருத்த குபேர வசீகராய நம. நமக கிடையாது, நம. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் ருத்ர குபேர வசீகராய நம. ஓம் ருத்ர குபேராய வசீகராய நம. அவ்வளவுதான். ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன்னா, உங்களுக்கு இந்த வாயிலாக கூட வார்த்தை வார்த்தை ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு வசீகரம் உண்டு. சொல்வாக்கும் செல்வாக்கும் ஒரு மனிதனிடையே வைப்ரண்டாக, எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்டாக, சொல்வாக்காக செல்வாக்காக அமைந்து விட்டால் ஆசீர்வாதங்கள் கூட, ஆசீர் ஆனா பெருசு, சீர்னா பேலன்ஸ், வாதம் என்றால் பஞ்சபூதங்கள் இருக்கக்கூடிய விஷயம். ஸோ இது எல்லாமே ஒரு இறைவனத்திலிருந்து கிடைக்குது அப்படின்னா குபேர சக்தி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த மூன்று பெட்டகத்தையும் இயக்கினால் போதுமான விஷயம். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மந்திரம் ரொம்ப முக்கியம். ஓம் ருத்ர குபேராய வசீகராய நம. இதுதான் ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த ஒரு ஒரு மந்திரத்தை மனசுல நினைச்சுக்க, இங்க வச்சுக்கோங்க உங்க மனசை. ஓம் ருத்ர குபேராய வசீகராய நம. மனசுக்குள்ளேயும் சொல்லியாச்சு. மனசுக்குள்ளேயும் சொல்லலாம், வாய் விட்டும் சொல்லலாம். இப்படி ஒரு இருபத்தி ஏழு முறை, இல்லைன்னா ஒரு ஃப்ரீக்வன்சி இந்த நேரத்துக்குள்ளார, இல்லைன்னா ஒரு நிமிஷம் இப்படி மைண்ட்ஸ்ல வச்சுக்கோங்க. ஏன்னா கவுண்டிங்குள்ள மனசு போக முடியலன்னா உங்களுக்கு மாலை இருந்துச்சா அப்புறம் டுவெண்ட்டி செவன் டைம்ஸ் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த கவுண்டிங் மிஷின் இருக்கா, கவுண்டிங் எதுவுமே இல்லைனாலும் அந்த ஒரு நிமிஷம் கணக்கில் வச்சுக்கோங்க. இத்தனை தடவை சொன்னா இந்த இருபத்தி ஏழு தடவை வருது, இல்லைன்னா இத்தனை மணிக்குள்ள அப்படி வருதுன்னு மைண்ட் வச்சுக்கோங்க. ஆக இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒளி அலை ஒளி அலையோடு சேரும். ஒளி ஒளி sound lights, sound and lights, இதுதான் ஒரு ஃப்ரீக்வன்சி, ஒரு எனர்ஜி, ஒரு பவர் பாயிண்ட். இதை மட்டும் நம்ம சொல்லிட்டு வந்தாலே போதுமான விஷயம். காலையில எழுந்திரிச்சு இதை பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்றீங்களா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை குளிச்சுட்டு சொல்றீங்களா ரொம்ப நல்லது. ஆக இரவு படுக்கும் பொழுது நீங்க தியானம் மாதிரி பண்ணிட்டு படுக்கிறீங்களா, இது எதெல்லாம் நீ ஆசைப்படுகிறார்களோ, அத்தனைக்கும் ஆசைப்படுகிறார்களோ அத்தனைக்குமே ஒரு ஒரு பெரிய ரகசிய அடைப்பு மந்திரம் தான் இந்த குபேராய மந்திரம். ஸோ ஒவ்வொரு நாக்குக்குள்ளும் ஒரு சக்தி உண்டு, ஒவ்வொரு சொல்லுக்குள்ளும் ஒரு உயிர் உண்டு, ஒவ்வொரு செல்வாக்கிலும் ஒரு ஆறா உண்டு. அதான் செல்வாக்கு, சொல்வாக்கு, மந்திரம், தந்திரம், ஏந்திரம். அப்ப தந்தியாக எந்திரிச்சு நிக்கணும். எங்க உங்களுடைய எண்ணம் மேலோங்கி நிக்கணும். ஸோ அதுக்குதான் நம்ம முன்னோர்கள் அழகாக ஒரு சொல் பாடி வைத்த ஒரு விஷயம். நம்பி சரணாகதியோடு செய்யக்கூடிய ஒரு விஷயம் ஒவ்வொன்றும் சிறப்பாக அமையும். நம்பிக்கை, இதுல ஏதாவது உங்களுக்கு லாஸ் இருக்கா, உங்களுக்கு வந்து ஏதாவது மிகப்பெரிய செலவு இருக்கா, நேர செலவு கொடுக்குற பார்த்தீங்களா, ஒரு நிமிஷம் உங்க வாழ்க்கைக்காக நம்பிக்கையோடு நம்பி கைவத்தி செய்தால் உங்களுக்கு எல்லாமே சுபமே, நலமே, சுப முகூர்த்தமே. ஸோ அப்போ காலையில மாலையில இதுக்கு வந்து டைமிங்கே கிடையாது. உங்களுக்கு கம்ஃபர்டான ஒரு நா நேரத்தில் பண்ணணும். அதில் வந்து சூப்பர் பவர் டைம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதான் பிரம்ம முகூர்த்தம். ஸோ உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனில் நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய முதுகு தன்னோட நேராக இருக்கணும். என் எக்ஸல் எண்கள் கண்டிப்பாக ஒரு பத்து வாட்டியாவது அப்ப போடும்போது உங்களுடைய சமசீர் பஞ்சபூதங்களும் உங்க உடம்பு ஒரு நேர்கோட்டுக்குள்ள வரும். வாங்கும் சக்தி, உங்க மந்திர சக்தியை வாங்கி உங்க சோலார் பிளெக்ஸ்ல விடுறதுக்கான ஒரு அடைப்பு இல்லாமல் அழகாக அமையும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இதை மட்டுமே நம்ம இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தாலுமே வாழ்க்கை வளமாக பலமாக அமையும். இப்படி இந்த மந்திரம் நம்ம வீட்டுல தான் சொல்ல முடியுமா? கோயிலுக்குள்ள போறீங்களா? கோயில்லையும் செய்யலாம், வீட்லையும் செய்யலாம். ஜீவ சமாதிகளை செஞ்சீங்கன்னா சூப்பர். இந்த மந்திரம் வந்து சித்தர்கள் ரொம்ப பிடிச்சமான விஷயம். ஸோ ஜீவ சமாதிகளை உட்காந்து சொல்றீங்களா, கோயிலில் வச்சு சொல்றீங்களா, எந்த சாமிகிட்டையும் சொல்றீங்களா, இது சிவ மந்திரம்னு சொல்றீங்களே, இது வந்து குபேர மந்திரம்னு சொல்றீங்களே, இது ஒவ்வொருவரும் ஒரு கடவுள் பத்தி சொல்றாங்களா? அப்படி கிடையாது. இது பொதுவாக உங்களுடைய வாழ்க்கைக்கான ஆதாரம். இந்த ஆதாரத்துக்குள்ள எந்த விதமான சேதாரமும் இல்லாம இருக்கணுங்க அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பவர் தான் நம்ம இன்டியூஸ் பண்றோம், இன்க்ரீஸ் பண்றோம், அதை தூண்டுதல் பண்றோம். அதை இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒரு மந்திரம் தான் இந்த குபேர மந்திரம். நம்ம உள்ளேயும் ஒரு பெல் அடிச்சுக்கிட்டே இருக்கும், நம்ம உள்ளேயும் ஒரு பவர் சுத்திக்கிட்டே இருக்கும். அதை ஒன்னா கொண்டு வந்துட்டு ஒரு சிந்தனையோட ஒரு எக்ஸ்ட்ரீம் பாயிண்டோட நம்ம செஞ்சோம் அப்படின்னாக்கா ஒரு எலக்ட்ரோ ஃபீல்டோட ஒரு மேக்னெட்டிக் சேருது. அதான் நம்ம உடம்பு வந்து ஒரு காந்தம் மாதிரி, ஒரு எலக்ட்ரிக் பவர் தான் நம்மளுடைய மந்திரம் சொல்றோம். ரெண்டையும் டச் பண்ணிச்சுனாக்கா கேலக்ஸி ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். கேலக்ஸி ஒர்க் ஆரம்பிச்சிச்சுன்னா வெட்டவெளி ரகசியம் உங்களுக்காக தலை குனிந்து உங்களுக்கு வந்து நிற்கும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப விஷயம். ஸோ தலை குனிந்து அப்படிங்கிறது வந்து தலை குனிஞ்சு நிற்கல, தலை வணங்கி உங்ககிட்ட வரும். ஏன்னா ஈர்ப்பு சக்தி அதிகமாகும். உங்கள் கண்களுக்கு, உங்கள் நாக்குக்கு சொல்வாக்கும் செல்வாக்கும் உயர்வது நிச்சயம். ஸோ நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கும், நமக்குன்னு ஒரு பாதை இருக்கும், நமக்குன்னு ஒரு வெளிச்சம் இருக்கும், நமக்குன்னு ஒரு கற்பனை இருக்கும். இது எல்லாம் நிஜத்துக்கு வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குபேரனுடைய மிகப்பெரிய ஆதரவும் அன்பும் பாசமும் ஒரு லவ்வும் இருக்கும். அது இந்த மந்திரத்துல உண்டு. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.